மதுரையில் இருபத்தைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்கியிருப்பதை தற்போது நாம் உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் தூய்மை பணிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் மதுரையிலிருந்து எமது செய்தியாளர் சல்மான். சல்மான், தூய்மை பணியாளர்களுடைய உள்ளிருப்பு போராட்டம் குறித்த கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
மதுரை மாநகராட்சி தூய்மை பணிகளை தனியார் மயமாக்கும் முயற்சியான இருக்கக்கூடிய அரசாணை நூற்றி ஐம்பத்தி இரண்டை ரத்து செய்ய வேண்டும். மதுரை மாநகராட்சியில் அயற்பணி மேற்கொண்டுள்ள அவர்லாண்ட் தனியார் நிறுவன ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு அரசாணை அறுபத்தி இரண்டு டூ டியின் படி தினசரி ஊதியமாக எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாயை வழங்கிட வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்காக மீது அராஜகமாக செயல்படும் அவர்லாண்ட் தனியார் ஒப்பந்த நிறுவன அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று தூய்மை பணியாளர்களுக்கான உபகரணங்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு மற்றும் மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மதுரை மாநகராட்சி தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் உள்ளிருப்பு போராட்டமானது மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு நூறு வார்டுகளில் பணிபுரியக்கூடிய மாநகராட்சி தொழிலாளர்கள் சங்கத்தைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த பணியாளர்களும் போராட்டத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் மதுரை மாநகராட்சி பகுதிகள் முழுவதிலுமாகவே தூய்மை பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை இதுபோன்ற போராட்டத்தை தொடர்ந்து நீடிப்பதாக அறிவித்துள்ள நிலையில் தற்போது அந்த தொழிலாளர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியிடம் மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் நேரடியாக தற்பொழுது பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த போராட்டத்தின் போது தமிழக அரசுக்கு எதிராகவும் மாநகராட்சிக்கு எதிராகவும் தொடர்ந்து கண்டன முழக்கங்களை எழுப்பியதோடு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பியவாறு ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று மதுரை மாநகராட்சி பகுதிகளில் பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் அளிக்கக்கூடிய அந்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்படியான ஊதியம் வழங்கப்படுகிறது. ஆனால் அவர்களை பொறுத்த மட்டிலும் அரசு ஏற்கனவே ஒரு எழுநூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் அந்த எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாய் நிர்ணயம் செய்துள்ளது. அந்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என தொடர்ந்து அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதே போன்று தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளராக மாற்ற வேண்டும், போன் தீபாவளிக்கான போனஸ் வழங்கப்படவில்லை, அந்த போனஸ் தொகைகளை வழங்க வேண்டும் உள்ளிட்ட அந்த இருபத்தி அஞ்சு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் மதுரை மாநகராட்சி வளாகத்தில் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் ஒரு பரபரப்பான சூழல் உருவாகி இருக்கிறது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.